வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று நம்ம கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா 266 நமக்கு ஒரு எக்ஸாக்டான வின்னிங்காக இருந்துச்சு. பம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான வின்னிங்கு. நமக்கு நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க அப்படின்னு கொடுத்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் தான் நமக்கு அழகாக வந்துருந்துச்சு. நம்ம வந்து ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம ரெண்டே நம்பர் தான் கொடுத்தோம், 2 6 தான் கொடுத்தோம். ஆனால் 2 6 6ங்கிற நம்பர் நமக்கு இன்னொரு ஆறாம் நம்பர் எக்ஸ்ட்ராவாக வந்துச்சு. நமக்கு அது போக டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டபுள்ஸ் தான் ஆடுவாங்க. அதைத்தான் நம்ம தெளிவாக சொன்னோம். எப்போயுமே பம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் பம்பர் வந்து நமக்கு டபுள்ஸ் ஆடுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங். அதே போல் நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது எடுத்து ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பாக 13 நாளாக இருந்த இந்த ஆறாம் நம்பர் எடுத்து ஆடிருந்தாங்க. இன்றைக்கி 13 நாளாக இருந்துச்சு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் தான் 13 நாளாக நின்றுச்சு. இந்த 13 நாளாக இருந்த மூணாம் நம்பர் எடுத்து ஆடிருந்தாங்க. ஒரு நல்லா ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நம்பர்கள் இருக்குது. அதுக்கு முதல்ல நாளைக்கு பெண்டிங் நம்பர் என்ன வரும்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி karunya ப்ளஸ் நாளைக்கு இல்லையா? karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடுவாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. 574வது குழுக்கள். ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு karunya ப்ளஸில் ஏகப்பட்ட நம்பர்கள் வச்சுருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா 617ன்னு போன வாட்டி வச்சுருக்காங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா போன வாட்டி karunya ப்ளஸில் நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு அதுதான் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? 617 அப்படின்னு. அதே மாதிரி நமக்கு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா 523 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. 523 தான் கொடுத்தாங்க. அதுக்கு முதல் வாரம் 442. இந்த ரெண்டு ட்ரா தான் நமக்கு வந்து மொத்தம் 3 ட்ரா வந்திருக்கு இந்த மாதம். அதே மாதிரி தான் இதுலேயும் ஆடும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா பாருங்கள், எந்த இடங்க. ஏன்னா இந்த மாதம் வந்து நமக்கு 4 ட்ராலாம் கிடையாது. இந்த ட்ரா 3 ட்ரா தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ட்ரா வந்து நமக்கு இந்த மாதத்தில் ஃபஸ்ட்லேயே போயிடுச்சு. நமக்கு வந்து 1ஆம் தேதி ஆட வேண்டியது ஆடலை. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? 1ஆம் தேதி ஃபஸ்ட்டு ட்ரா வந்து 1ஆம் தேதி வர வேண்டியது 1ஆம் தேதி வரல. 1ஆம் தேதி மே 1ங்கிறதுனால வராமல் போயிடுச்சு. அதுக்கு பதிலாக நமக்கு karunya ப்ளஸுக்கு பதிலாக தான் வேறு கம்பெனி வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர் இருக்குது. அதில் பெண்டிங் நம்பர் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் இன்னையோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு 2 நாள் தான் ஆச்சு. நேற்று தான் வந்துச்சு, ஒரு நாள் ஆச்சு. பி போர்டில் 4, சி போர்டில் 4. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 10, சி போர்டில் 20. ரெண்டு போர்டு ஆச்சுல 20 நாளாக பெண்டிங்கு. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 19, பி போர்டில் 1, சி போர்டில் 7, 8. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 3, சி போர்டில் நமக்கு 1. அதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் 8. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. ஏன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு நாளைக்கு கண்டிப்பாக வரணும், வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. என்ன காரணங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. நான் 12 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. அது போக நமக்கு இதில் 2 போர்டு பெண்டிங் நம்பர்லாம் நமக்கு கட்டாயமாக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை எதிர்பார்த்து நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னும் 6 நாளாக இருக்குது. பி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சி போர்ட்லேயும் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா?
66ன்னு வந்ததுனால நமக்கு ரெண்டு போர்டுமே நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அதனால் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 30, சி போர்டில் வந்து நமக்கு 6. நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்பதாம் நம்பர் நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 30 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 70, சி போர்டில் 2. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். இணையோட சேர்த்திங்கன்னா 14, 71, 3 அதிகமான பெண்டிங் நம்பர் தான் அப்படியும். அதே மாதிரி நான் ஒன்பதாம் நம்பரை பற்றி ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 31, சி போர்டில் வந்து 5. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. பார்க்கலாம். இப்போ நமக்கு இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுங்க. ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. எல்லா நம்பருமே நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆனால் இல்லை, இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 19 20 நாளாக இருக்கா, மூணாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்து 20 நாளாக இருக்கா, அடுத்து வந்து மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 19 நாளாக இருக்கா, அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 12 நாளாக இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ஒரு இன்றைக்கி வந்துருச்சு, அது அல்ல அவ்வளோதான், பெண்டிங் இல்லை. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 31 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் அதே தான். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 70, 71. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 30. அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் இதான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் பி போர்டில் தான் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு தெரியும். 13, 29, 70, 30 அதிகமான பெண்டிங் நம்பர் பி போர்டில் தான் இருக்குது. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 0 என்ன இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு 3, பி போர்டில் வந்து 7, சி போர்டில் 10. அதுவும் நமக்கு 10 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். மாத கடைசி 29, 30, 31 2-3 நாள் தான் இருக்குது. இதுக்குள்ளே ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கட்டாயமாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இன்றைக்கி நமக்கு என்ன நம்பர் அடித்தாங்க? 266. இந்த 266க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம எட்டாம் நம்பர் தான் கொடுக்குறோம். அதுக்கு மேலே எந்த நம்பர் கொடுக்கல. ஏன் எட்டாம் நம்பர் தான் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பரும் அதில் தான் இருக்குது. அதை தான் நமக்கு அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. 8க்கு 2க்கு 8ன்னு வர வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி இந்த ஆறாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ எட்டாம் நம்பருக்கு அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர், அதாவது 266க்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் இருக்குது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நமக்கு அதிகமாக தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டாம் நம்பருக்காகட்டும் ஆறாம் நம்பருக்காகட்டும் அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் தான். உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி அந்த பவரை டேரெக்டாக அப்படியே ஆல்டர்னேட்டாக ஆடுறாங்க அப்படின்னா அதே ஆல்டர்னேட் நம்பர் தான் நமக்கு வைப்பாங்க, வேறு எதுவும் வைக்க மாட்டாங்க. நம்மளுடைய கணக்கு எப்பயுமே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஸ்ட்ராங்காகவே கொடுப்போம். பட் அந்த அளவுக்கு இந்த நம்பரை பொறுத்தவரைக்கும் எட்டாம் நம்பர் நீங்கள் நம்பி ப்ளே பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தான நம்பர் தான். கண்டிப்பாக நம்ம கணக்கில் அதான் சொல்லுது. கண்டிப்பாக இது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தபடியாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இதில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கலாம். என்ன காரணம்? 2க்கு 4ங்கிறது நம்ம எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் தான் இல்லையா?
இப்போ எப்படி 2க்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 6க்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, இந்த 6ஆம் நம்பருக்கு எப்படி 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி தான் நமக்கு இங்கே 4ஆம் நம்பரும் விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா 2க்கு 4ங்கிறது நம்ம எக்ஸாக்டாக கொடுக்கக்கூடிய நம்பர் தான். அதே தான் 6ஆம் நம்பருக்கும் நம்ம 4 நம்பரு என்றைக்குமே கொடுப்போம். பி போர்டு 4க்கு 4, 6க்கு 4, அதே மாதிரி சி போர்டு. நேற்றே நம்ம என்ன சொன்னோம், 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. 4க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க, 66ன்னு கொடுத்தாங்க. அதை தான் நான் நேற்று சொன்னோம். கண்டிப்பாக இதுதான் ஆடுவாங்க, இதை தாண்டி ஆட முடியாது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடினாங்க. அதே தான் நம்ம இன்றைக்கி சொல்கிறோம். 4க்கு 6, 2க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 6க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், இந்த 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கும். அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். எனக்கும் அது ரொம்ப இப்போ நம்ம என்ன தெரிவிக்கிறோம்னா, இப்போ வந்தால் இப்போ அதிகமாக வந்து பவரில் வருது அப்படின்னா ஒன்று 84ன்னு வரணும். அப்படி இல்லை பவர் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணுறாங்கன்னா 34ன்னு வரணும். இந்த ரெண்டு நம்பருக்குமான காம்படிஷன் தான் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது மாதிரி தான் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் முதல்ல அந்த ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வரோம். நம்ம என்ன எடுத்துகிட்டு வரோம், 4ஆம் நம்பர், அதே மாதிரி நமக்கு 8ஆம் நம்பரை முதல்ல கொண்டு வரோம். இது ரொம்ப அதிகமாக வரக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி சுற்றினாலும் இது வந்து விழுகணுங்கிற மாதிரி நம்பர்கள் தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம நேற்று எப்படி நம்ம என்ன சொன்னோம், 6 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு, வேறு எதுவும் சொல்லவே இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோம், வந்தால் 8 4ன்னு வரணும், இல்லைன்னா 3 4ன்னு வரணும். சரிங்களா? இதுதான் இன்றைக்கான ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். நேற்று கொடுத்ததுலேயும் இன்றைக்கி இன்னும் ரொம்ப பெஸ்ட்டாக கொடுக்கணுன்னா உங்களுக்கு நேற்று 6 2 பெஸ்ட்டாக கொடுத்தோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன கொடுத்தோம், 8 4 இல்லை 4 8, ரெண்டு நம்பர் ஏதோ ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்போ 4 நம்பர் கொடுத்துட்டோம். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்கா? 2க்கு 5ன்னு வருமா? வரும். 6க்கு 5 வரும். அதே மாதிரி இந்த 6க்கு 5ஆம் நம்பர் வரும். அப்போ 5ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் நமக்கு மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ 2க்கு 5, 6க்கு 5, 6க்கு 5ன்னு கொடுக்கலாம். அப்படி கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வச்ச நம்பரே வைப்பாங்க அப்படின்னா ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா 6ஆம் நம்பர் வைக்கலாம். 2க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 6க்கு 6 திரும்ப வைக்கலாம். இந்த 6ஆம் நம்பருக்கும் திரும்ப 6ஆம் நம்பர் வைக்கலாம். அதிகமான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த நம்பர் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள். 8 4 அப்புறம் 6. ரொம்ப இது கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கிற நம்பராக இருக்குது. இது மாதிரி தான் ஆடுறதுக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.